கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் கிருபையாக இந்த காலை வேளையிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து அவருடைய வார்த்தையின்படி ஆசீர்வதிக்கப்படும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாள் நாம் தியானத்துக்கென்று எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள் நாம். அவர் நம்மேல் ஒரு தீர்மானம் வைத்து நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே வேதம் சொல்லுகிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய நமக்கோ தேவன் சகல காரியங்களையும் நன்மைக்கு ஏதுவாகவே நடத்துகிறார். அல்லேலூயா. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடைபெறுகிறது. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் நம்மேல் தீர்மானம் பண்ணி நம்மை அழைத்திருக்கிறார். தேவன் நம்மேல் ஒரு தீர்மானத்தை வைத்து நம்மை அழைத்திருக்கிறார். தேவனால் தீர்மானிக்கப்பட்டு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவரிடத்தில் நாம் அன்பு கூறுவோம். அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை நாம் கை கொள்வோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, அழைக்கப்பட்டவர்களாய் அன்பு கூறுகிறவர்களுக்கு, தீர்மானம் பண்ணி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடைபெறுகிறது. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற சகல காரியங்களையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாகவே நடைபெற வைக்கிறார். அவைகள் தீமையை கொண்டு வருகிறதா இருந்தாலும் அந்த தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை குறித்து கலங்காதபடி கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து அந்த காரியத்தை நீங்கள் நன்மையாக எடுத்துக்கொள்ளும் போது கர்த்தர் அதை நன்மைக்கு ஏதுவான காரியமாக மாற்றி விடுகிறார். தீமையை நன்மையாக மாற்றுகிற தேவன், துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிற தேவன், வேதனையை மாற்றி நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் சகல காரியத்தையும் நன்மைக்கு ஏதுவாகவே நிறைவேற்றி நடத்துகிறார். அல்லேலூயா. அதிலே முப்பத்தி ஏழாவது வசனத்தை நம்ம வாசித்தோம்னா, ரோமர் எட்டு முப்பத்தி ஏழு, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் அவரிடத்தில் அன்பு கூறும்போது நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற எல்லா காரியமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடைபெறுகிறது. அவர் நம்மிடத்தில் அன்பு கூறும்போது நாம் முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் மாறிவிடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா போராட்டங்களை, உபத்திரவங்களை, பிரச்சனைகளை எல்லாவற்றையும் ஜெயிக்கிறவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றி விடுகிறார். அல்லேலூயா. நாம் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய வழிகளில் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகிறது எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே கர்த்தர் அனுமதிக்கிறார். அது எல்லாம் நன்மைக்கு ஏதுவான காரியங்களாக நடைபெறுகிறது. அவர் நம்மிடத்தில் அன்பு கூறும்போது நம்மை ஜெயம் பெற்றவர்களாய் மாற்றி விடுகிறார். அல்லேலூயா. நாம் தோல்வியுள்ள வாழ்க்கை வாழ்வது தேவனுடைய விருப்பம் அல்ல. நாம் சோர்ந்து போன நிலைமையில் இருப்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற வேண்டும். ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்கள், பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதற்கு தேவன் என்ன பண்ணுகிறார்? நம்மில் அன்பு கூர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா காரியத்தையும் ஜெயிக்கிறவர்களாக நம்மை மாற்றி விடுகிறார். அல்லேலூயா. நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே என்று வேதம் சொல்லுகிறது. நாம் கர்த்தரிடத்தில் அன்பு கூறும்போது சகலமும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது. அவர் நம்மிடத்தில் அன்பு கூறும்போது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா காரியத்தையும் நாம் ஜெயிக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். ஜெயங்கொள்ளுகிற வல்லமையை கர்த்தர் நமக்கு தருகிறார். ஜெயங்கொள்ளுகிற அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். எல்லா காரியத்திலும் நாம் ஜெயம் எடுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார், கிருபை செய்கிறார். இன்றைக்கு நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாகவே நடை நடத்துகிறார் என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களிடத்தில் அன்பு கூறுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் உங்களிடத்தில் அன்பு கூர்ந்து உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகள், போராட்டங்களிலிருந்து நீங்கள் ஜெயம் கொள்ளும்படியான கிருபையும் வல்லமையும் அபிஷேகத்தையும் தந்து உங்களை ஜெயம் பெற்றவர்களாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. ஜெயம் கொள்ளுகிறவன் அவருடைய சிங்காசனத்தில் உட்காரும்படியான கிருபையை தருகிறார். ஜெயங்கொள்ளுகிறவர்களுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எல்லா காரியத்தையும் ஜெயிக்கும்படியான கிருபைகளை தந்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துகிற தேவன். ஆகவே நாம் எதை குறித்தும் கலங்காதபடி கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து கர்த்தருடைய வழியில் நடப்போம். அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்மை சகல காரியத்திலும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? கர்த்தாவே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, இந்த நாளிலும் இந்த நாளிலும் கிருபையாக நாங்கள் உம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று கர்த்தாவே நாங்கள் அறிந்து கொள்ள கிருபை செய்தீர் ஆண்டவரே. உம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடைபெறுகிறது என்று நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் நடைபெறுகிற எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாக இருக்கிறபடினால் நமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, நீர் எங்கள் மேல் அன்பு கூறுகிறபடியினால் எங்கள் எல்லா எங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா காரியங்களிலும் எங்களை ஜெயம் பெற்றவர்களை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். கர்த்தாவே, அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை எங்கள் வாழ்க்கையில் நீர் கட்டளையிட்டபடினால் ஸ்தோத்திரம். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய அன்பினால் சகல காரியத்தையும் ஜெயித்தவர்களை வாழ கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.